வணக்கம் திருநெல்வேலி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருப்பணி கரிசல் குளம். இதுதான் திருநெல்வேலி மாவட்டம் திருப்பணி கரிசல் குளம் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து மயன் மந்திரம் அப்படிங்கிற ஒரு சைட் இருக்குங்க. மொத்தம் ரெண்டாயிரம் பிளாட்டுகள். அடிக்கடி வீடியோ போட்டிருக்கோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில். மொத்தம் ரெண்டாயிரம் பிளாட்டுகள் ஆயிரம் வீடுகள் இருக்குது. மொத்தம் ரெண்டாயிரம் பிளாட்டும் ஆயிரம் வீடுகளுங்க. இந்த சைட்டுக்கு பின்னாடி நமக்கு ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்ட் வேணும்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர். இது சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. இங்கே பழையப்பேட்டையிலேருந்து வந்தாலும் அஞ்சு கிலோமீட்டர் தான், புதுப்பேட்டையிலேருந்து வந்தாலும் உங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்துடும். பார்த்துக்கோங்க. செம்மண் பூமி மூணு சென்ட்டு நாலு சென்ட்லாம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்ட் விலை எழுபத்தி ஐயாயிரரூபா மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கேயுமே இந்த விலைக்கு சிட்டி பக்கத்தில் கிடைக்காது. புதுப்பேட்டையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான், பழையப்பேட்டையில் வந்தாலும் உங்களுக்கு அஞ்சே கிலோமீட்டர் தான். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைட்டு இருக்குது, ரெண்டாயிரம் பிளாட்டு மயன் மந்திரம் சொல்லி ரெண்டாயிரம் பிளாட்டுக்கு. அதுக்கு கரெக்டாக பேக் சைடில் தான் அந்த சைட்டு விற்பனைக்கு உள்ளது. மொத்தம் நாற்பது பிளாட் இருக்குது. மூணு சென்ட் இருக்குது, நாலு சென்ட் இருக்குது, வடக்க பார்த்து தெற்க பார்த்து அப்படின்னு நிறைய பிளாட் இருக்குங்க. தேவைப்படும் நபர்கள் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். செம்மண் பூமி தான். நம்ம சைட்டுக்கு வடக்க பார்த்தீங்கன்னா மயன் மந்திரம் வரும், கிழக்க பார்த்தீங்கன்னா மேற்கு புறவழிச்சாலை வர உள்ளது. பார்த்துக்கோங்க. அடிமிதிப்பான்குளம், ஆரக்குளம், தருவை, முன்னீர்பள்ளம், சுத்தமல்லி, கொண்டா நகரம், அப்புறம் திருப்பணி கரிசக்குளம். ஆறாவது இடம் திருப்பணி கரிசக்குளம். இந்த ரோ நம்ம சைட்டு கிழக்க தான் வரப்போகுது. கால் கிலோமீட்டர் தான், ஐநூறு மீட்டர்லேயே வரப்போகுது. இதுதான் மயன் மந்திரம் பார்த்துக்கோங்க. வீடெல்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆயிரம் வீடு நம்ம அடிக்கடி வீடியோ போட்டிருக்கோம். மயன் மந்திரம் இதுதான். இதுக்கு பின்னாடி தான் அந்த சைட்டு இருக்குது. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம் பார்த்துக்கோங்க. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கனால உங்களுக்கு சூப்பரான இடம். லோ பட்ஜெட் தான். சென்ட் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இடமே கிடையாது சிட்டி பக்கத்தில். தேவைப்படும் நபர்கள் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்க, கால் பண்ணி கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பார்த்துக்கோங்க. மதியமே ஆத்தண்ணியெல்லாம் வருது. மதியம் தான் ஷூட்டிங் எடுக்க போயிருந்தோம். மதியம்லாம் ஆத்தண்ணி வந்துட்டு இருக்குது பார்த்துக்கோங்க. இது வந்து பஸ் ஸ்டாப்பு திருப்பணி கரிசக்குளம் மயன் மந்திரம் பஸ் ஸ்டாப்பு. திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து இங்கே தான் பஸ் வருது. திருப்பணி கரிசக்குளம், வேளார்குளம், வெட்டக்குளம்னு பஸ் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சொந்தக்காரங்க நண்பர்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.